Hello friends, welcome to our channel. இன்றைக்கி Car polish எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திக்னிங் ஜெல் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து சிலிக்கான் எமல்ஷன் ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு எடுத்துக்கலாம். சிலிக்கான் எமல்ஷன் பார்த்தீங்கன்னா ஹை லெவல் ஷைனிங்காக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதோட ஷைனிங் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். டயர்களுக்கு ஒரு நல்ல பாலிஷை கொடுக்கும். ஸோ அதனால் சிலிக்கான் எமல்ஷன் மெயினாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து கிளிசரின் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். கிளிசரினில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஓவர் ட்ரை ஆகாமல் நம்மளுடைய ப்ராடக்டை பாதுகாக்கும். அதோட ப்ராடக்டை வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சிலிக்கான் ஆயில் ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இது காருக்கு பார்த்திங்கன்னா ஷைனிங் கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் யூவி ப்ரொடெக்ஷனையும் கொடுக்குது. ஸோ அடுத்து தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்தாச்சு. இந்த ப்ராடக்ட்டை வாட்டர் பேஸாக நான் ரெடி பண்ண போகிறேன், ஸ்ப்ரே பண்ணி பண்ண போகிறேன்னு நினச்சிங்கன்னா திக்கனிங் ஜெல்லை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற ப்ராடக்ட்லாம் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. ஐபிஏ முப்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அழுக்கு தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வேக்ஸ் லேயரை காரில் வந்து ப்ரொடெக்ட் பண்ண உதவுது. ஸோ அவ்வளோதான். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மெட்டீரியல் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.